மூணார் கேப் சாலையில் பரிசோதனை கடுமையானதை தொடர்ந்து சட்டமீறல் நிலையமாக மூணார் மாட்டுப்பட்டி சாலை. குழந்தைகள் உட்பட உள்ளவர்கள் வாகனங்களின் ஜன்னல்களில் இருந்து பயணம் செய்யும் ஆபத்தான காட்சிகள் உங்கள் முன்பாக. கேப் சாலையில் ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் வாகனம் ஓட்டி சென்ற 3 ஓட்டுநர்களுக்கு எதிராக மோட்டார் வாகனத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனுடன் மூணார் முதல் ஆனையிறங்கல் வரையுள்ள பகுதிகளிலும் பரிசோதனை கடுமையாக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தற்பொழுது சட்ட மீறல்கள் நடைபெறக்கூடிய இடமாக மாட்டுப்பட்டி சாலை மாறியுள்ளது. குழந்தைகள் உட்பட உள்ளவர்கள்தான் விண்டோவிற்கு வெளியே அமர்ந்து பயணம் மேற்கொண்டது.
Super scene. ஐயோ.
கேப் சாலையை ஒப்பிடும்போது மாட்டுப்பட்டி சாலை மிகவும் வீதி குறைந்தது. இது மிகப்பெரிய ஆபத்திற்கும் காரணமாக மாறும். வளைவுகள் அதிகம் உள்ள பகுதிகளில் இதுபோன்ற சட்டமீறல்கள் மிகப்பெரிய துயரம் நிறைந்ததாகவும் உள்ளது. News bureau, Munnar.